முருகவேல் வழங்க கேட்கலாம். வணக்கம் முருகவேல். புதுச்சேரி காரைக்காலில் வானிலை ஆய்வு மையம் மீனவர்களுக்கு விடுத்த பிரத்யேக அறிவுறுத்தல்கள் முடிவடைந்திருக்கக்கூடிய சூழலில் அவர்கள் மீண்டும் கடலுக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய மகிழ்ச்சி என்னவாக இருக்கிறது? விரிவான விவரம். முருகவேல், இணைப்பில் இருக்கிறீர்கள். மீனவர்கள் மீண்டும் கடலுக்கு சென்றிருக்கிறார்கள். விரிவான விவரம் என்ன? நம்முடைய செய்தியாளருடைய இணைப்பில் சற்றே துண்டிப்பு ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து செய்தியை பார்க்கலாம். 8 நாட்களுக்கு பிறகு மீண்டும் மகிழ்ச்சியோடு மீன்பிடிக்க கடலுக்கு சென்றிருக்கிறார்கள் காரைக்கால் மீனவர்கள். மோந்தா புயலை அடுத்து மீனவர்களுக்கு தமிழகம் முழுவதும் அறிக்கைகள், அறிவுறுத்தல்கள் வானிலை ஆய்வு மையம் சார்பாக விடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக 29ஆம் தேதி, அதாவது இன்று வரை மோந்தா புயல் கரையை கடக்கும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் மீனவர்களுக்கு அறிவுறுத்தியிருந்த நிலையில் தற்போது 8 நாட்கள் கழித்து தற்போது அவர்கள் மீண்டும் கடலுக்கு சென்றிருக்கிறார்கள். நம்முடைய செய்தியாளர் முருகவேல் மீண்டும் இணைப்பில் இருக்கிறார். முருகவேல், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் கனகதாரா. வங்கக்கடலில் அடுத்தடுத்த உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி புயல் மற்றும் சூறாவளி காற்று உள்ளிட்ட காரணங்களால் கடல் சீற்றத்துடன் காணப்படும் என்பதால் காரைக்கால் மீனவர்களுக்கு கடந்த 21ஆம் தேதி முதல் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட விசைப்படகு மற்றும் 500க்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு மீனவர்கள் கடலில் செல்லாமல் தங்களது படகுகளை பாதுகாப்பாக காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைத்திருந்தனர். இந்த நிலையில் புயல் கரையை கடந்ததை தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட விசைப்படகு மீனவர்கள் 8 நாட்களுக்கு பிறகு மீண்டும் கடல் எண்ணெயை வேண்டிக் கொண்டு மகிழ்ச்சியோடு மீன்பிடிக்க சென்றனர். முன்னதாக காரைக்கால் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகளுக்கு மீனவர்கள் பூஜை செய்து துறைமுகத்திலிருந்து காரைக்காலில் உள்ள 11 மீனவர்கள் கிராமத்தை சேர்ந்த 5000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் 300க்கும் மேற்பட்ட விசைப்படகில் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றுள்ளனர்.
வழங்கியமைக்கு நன்றி முருகவேல்.